கடலை வாங்கி வச்சுருக்கோம், பச்சை நிலக்கடலை. இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். அவிச்சும் சாப்பிட்லாம். இது வந்து நம்ம பச்சை நிலக்கடலையை வந்து நம்ம வறுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பச்சை கடலை, காயலை, காயாத கடலை. இதை வந்து நம்ம வறுத்து நல்லா அது சாப்பிடும்போது நல்லா மா கணக்காக இருக்கும். இதை நம்ம முதல்ல வறுப்போம். அகலமான பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சுக்கிறணும். பழைய பாத்திரம் பார்த்தா எடுக்கணும். நம்ம வேற நம்ம குழம்பு வைக்கிறத எடுத்துடக்கூடாது. இது வந்து நமக்கு வறுக்கிற போது ரொம்ப கருப்பாயிரும். இது வந்து உப்பு. நான் பலாக்கொட்டை வறுக்கிறதுக்கு, கடலை வறுக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவேன். நம்ம வறுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த உப்பை எடுத்து ஆறுன உடனே டப்பாவில் போட்டு வச்சுருவேன் நான். ஏன்னா நமக்கு மண் கிடைக்காது, அதனால உப்பை வச்சுருக்கேன் நான். இதை நல்லா சூடுபடுத்திக்கிடுவோம். உப்பு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூடாகி உப்பு வெடிக்குது. இப்போ நம்ம அந்த கடலையை போட்டுருவோம். இதை இப்படியே நம்ம கிண்டணும். இந்த உப்போட சூடு வந்து இந்த கடலையில் படணும். கடலை வந்து இந்த கிண்டி இந்த மாதிரி பாதி வேக்காடு தான் வந்திருக்கு, இன்னும் பாதி வேகணும். ஏன்னா கடலை வந்து இந்த கலரு மாறணும். இந்த அளவு கலரில் இருக்குது. அப்பா உடைக்க முடியல. ஐயோ சுட்டு பருப்பு வந்து தீயா இருக்குது, சூடு கையில் பிடிக்கவே முடியல. இந்த நசுக்கணும்னா இந்த இப்படி நசுக்கப்படுது. இன்னும் நிறைய இன்னும் வேகணும். இன்னும் ஒரு பாதி வேக்காடாவது வேகணும். தொளி தனியாக கலண்டுருச்சு, அவிச்ச கடலை மாதிரி. ஆனால் அவிச்ச கடலை தண்ணி கோர்த்துக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம வறுக்கிறதுனால நீர் சத்தே இருக்காது. சாப்பிடும்போது அப்படி இருக்கும், புட்டு போல் இருக்கும். வறுத்துட்டு பார்ப்போம். கடலை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கலர் நல்லா மாறி வந்துருச்சு. நம்ம அடுப்பை அதிகமாக வச்சு எரிச்சோம்னா கடலை வந்து டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ நான் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு தான் நான் கிண்டிக்கிட்டு இருக்கேன். கலர் நல்லா கலர் மாறிடுச்சு கடலை. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த உப்பு சூட்டோடையே வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா இன்னும் வெந்துடும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு வறுத்தது போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இந்த உப்பு வந்து ரொம்ப சூடாக இருக்கும். இந்த உப்பு ரொம்ப சுட சுட இருக்கும், அப்படி தீயாக இருக்கும். இந்த சூடான உப்புலேயே அந்த கடலை நல்லா வெந்துடும்.
மண் கிடச்சிச்சின்னா மண் நம்ம அந்த மாதிரி போட்டு வறுக்கலாம். நமக்கு வந்து மண் வந்து கிடைக்கல. மண் நமக்கு கிடைச்சாலுமே அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த வீடு கட்டுறதுக்கு வச்சுருப்பாங்களே கருப்பாக ஒரு மண், அந்த மண் தான் கிடைக்கிது. அது வந்து நமக்கு வறுக்கும்போது ரொம்ப தூள் தூளாக ஆயிரும். அது வறுக்கிறதுக்கு அந்தளவுக்கு சூடு நிற்காது. இது வந்து நம்ம உப்பு, கல் உப்பு, கல் உப்புல இந்து உப்பு. நான் அந்த பாக்கெட் இருந்துச்சு, அப்புறம் என்ன பண்ணுறது, வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோன்ட்டு இதையே தான் நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ என்ன வறுத்தாலும் இதில் தான் போட்டு வறுப்பேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த கடலையை எடுத்துட்டு இந்த உப்பை மட்டும் நல்லா தூசியை பிடைச்சிட்டு டப்பாவில் போட்டு மூடி வச்சிருவேன். தேவைங்கும் போது நான் எடுத்துக்கிடுவேன். இந்த அளவுக்கு நம்ம வறுத்துருக்கோம். இப்போக்கி நான் தொட்டு உடச்சி காட்ட முடியாது. ஏன்னா த கடலை தொட்டாலே சூடாக இருக்குது, பருப்பு அதை விட சூடாக இருக்குது. கடலை வந்து நான் ஆறுன பிறகு நம்ம பிச்சு உடச்சி காட்டுறேன் நான். சூப்பராக இருக்கும். தொலி உரிக்க அப்பா தொலி உரிக்க வராது. அம்மா சூடு பயங்கரமான சூடாக இருக்குது. பருப்பு ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்குது. இது நல்லா ஆறட்டும். நம்ம கடலை வந்து நல்லா ஆறிடுச்சு ஓரளவு. கையில் அப்போ கையில் பிடிக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. உப்பை தொட முடியாது, உப்பை தொட்டோம்னா அது சூடாக இருக்கும். இப்போ கடலையை வந்து நம்ம இந்த மாதிரி வலிச்சு அள்ளிக்கிடுவோம். உப்பு இல்லாமல் அள்ளிக்கிறணும். கடலையை நம்ம வறுத்துட்டு வந்தா இது வந்து நம்ம அவிச்சு உப்பு போட்டு நம்ம தண்ணி ஊற்றி அவிச்சோம்னா பச்சை கடலையை உரிச்சு திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அதே பச்சை கடலை எப்படி நம்ம போட்டு வறுத்தோம் அப்படின்னா இந்த வறுத்த கடலை வந்து நாலு நாள் அஞ்சு நாள் ஆனாலும் அப்படியே கிடக்கும். ஏன்னா நம்ம அவிச்ச கடலைன்னா ஒரு மாதிரி பிசு பிசுக்குன்னு ஆயிரும் மறுநாளே. இது வந்து நம்ம வாட்டுக்கு டப்பாவில் போட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியிலே போட்டு வச்சிடலாம். அது வாட்டுக்கு இப்படி வச்சுட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நாலஞ்சு நாள்னா கூட அந்த கடலை அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் கெட்டு போகாது. நம்ம உரித்து சாப்பிடும்போது இந்த கடலை வந்து நல்ல ஒரு மணமாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு இனிப்புத்தன்மையாகவும் சூப்பராக இருக்கும். பச்சை கடலை இந்த மாதிரி வறுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவிச்ச கடலை பிடிக்காது. அப்புறம் நமக்கு இது சாப்பிட்டு பழகிக்கிட்டோம்னா அவிச்ச கடலை நமக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப மணமாக இருக்கும், நல்லா இனிப்பாக நல்லாயிருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு வறுத்து ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.